ஹலோ வியூவர்ஸ் வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தலைவர் ஐயா வீட்டுக்கு தான் வந்துக்கிறோங்க. தலைவர் ஐயாவை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. சரி, இன்றைக்கி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்துக்கிறோம். தலைவர் ஐயா எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்மளை என்ன பண்ணுறீங்க பண்ணுறேங்க கண்டமே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறது
பண்ணங்கன்னா என்ன பண்ண வச்சுக்கிறீங்க?
எருமை தான்.
எருமை. தலைவர் ஐயா பாருங்கள், எல்லாம் எலக்ட்ரிக்கல் தொழில் விட்டு போட்டு பாருங்கள், எருமையை வாங்கி விட்டு பாருங்க, ஜம்முன்னு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு.
ம்
இங்கே நாலு எருமை இருக்குதுங்க. உள்ளே பாருங்க, அந்த தோட்டத்துக்குள்ளே இன்னும் அங்கே தூரத்துலலாம் அவர் நிறைய கட்டி வச்சுருக்கிறாரு. அவர் பிஸ்னஸே மாற்றி போட்டார், எருமை மேய்க்கிறதுக்கு வந்துட்டார். இன்னும் அந்த இது கட்டிக்கிறீங்களா தலைவரியா?
அங்கெல்லாம் எங்கேயும்
அங்கெல்லாம் இல்லை, ஒன்லி பாருங்கள் விவசாயம் பண்ணிவிட்டு பொட்டாட்டா வேறு எருமை மேய்ச்சிட்டுங்க.
ம்
அங்கே வரைக்கும் தோட்டம் இருக்குது, விவசாயம் பண்ணிட்டு பொட்டாட்டா இருக்கிறாருங்க. பாருங்க, எருமையெல்லாம் மேயுது. நாம் எதுக்காக வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வந்துட்டா தலைவர் ஐயா பார்த்தீங்கன்னா ஹீட்டர் மாட்டிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு ஹீட்டர் இது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்குறீங்களா பார்க்கலீங்களான்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இந்த ஹீட்டர். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி தான் இருக்குது அந்த ஹீட்டர். பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மேலே பாருங்கள் புகை போகிற மாதிரி. இதில் வந்து நம்ம தேங்காய் மட்டை பாருங்க, இந்த மாதிரி வேஸ்ட்டாக தோட்டம் நம்ம தோட்டமெல்லாம் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற தேங்காய் மட்டையை வந்து நம்ம போட்டு எரிச்சிக்கலாம். விறகு, தேங்காய் மட்டை, தே எத்தனை தேங்காய் மட்டை போடலாங்க தலைவர் அதில்?
இது நாலு மட்டை போட்டு பாரு.
சரி சரிங்க, இதில் கிட்ட போய் பார்த்துக்கலாம். தலைவர் கிட்ட எப்படி இது நல்லா இருக்குதான்னு கேட்டுக்கலாம். எத்தனை லிட்டரு தலைவர் அது? அறுபது லிட்டருங்களா?
அறுபது லட்சம்.
இது பாருங்க, அறுபது லிட்டரு. இது பார்த்தீங்கன்னா அறுபது லிட்ரு சூர்யா கம்பெனிங்க. இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் நல்லா பா காட்டுறேங்க. இது பாருங்க, சூர்யா கம்பெனி. அது சரியாக தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு தெரியுதான்னு இல்லை. சூர்யா இண்டஸ்ட்ரீஸ். இது பார்த்தீங்கன்னா பாருங்க, கோயம்புத்தூர் தான் மேனுஃபேக்சரு. இதில் ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருக்குறாங்க, வேணுங்கிறவங்க இதில் கூப்பிட்டு கேட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா இது இது என்னங்க தலைவரியா மீட்ரு? இதில்
அதான் தனி ஹீட்டாடுறது.
இது வந்து டெம்பரேச்சர் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வந்து நம்ம விறகு வச்சு எரிக்கும் போது இதில் டெம்பரேச்சர் இப்போ பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு டெம்பரேச்சர் இருக்குங்க.
ம் முப்பதுக்கு கீழே வராது.
இது பார்த்திங்கன்னா முப்பதுக்கு கீழே இறங்காதுன்னு சொல்கிறார் தலைவரையா. அதில் வந்து அந்த ஹீட் அப்படியே இருந்துட்டுங்களாமா. ஐம்பதுக்கு மேலே ஏறிட்டாவே நல்ல ஹீட்டு, அறுபது பக்கமாக வந்துட்டால் நல்லா கொதிக்கிற அளவுக்கு வருதுங்கிற மாதிரி சொல்கிறாரு தலைவரையா.
அறுபதெல்லாம் வந்துட்டா பயங்கரமான சூடு.
பயங்கரமான சூடுங்களா?
ஆமாம்,
அறுபதுக்கு வந்துட்டா பயங்கரமான சூடு. சரி சரிங்க சரி சரிங்க.
ஐம்பது தான், நாற்பது ஐம்பது தான் மினிமம் மினி ஐம்பது.
மினிமம் ஐம்பது ஓனாவே போதுங்கிறாரு.
ம்
அந்த அளவுக்கு. அப்படி ஐம்பது வரணும்னா எவ்வளோ மட்டை வச்சு எரிக்கணுங்க தலைவரையா?
இது மூணு மட்டை பிடிக்கும்.
மூணு மட்டை பிடிக்குங்க.
நாலு தேங்காய் மட்டை மொத்தமாக.
இது பாருங்க, இப்படி வந்து ஓப்பன் பண்ணிங்க. இது லாக் கொடுத்துக்கிறாங்க. இந்த லாக் ஓப்பன் பண்ணால் இப்படிங்க. இதில் தான் நம்ம வந்து தேங்காய் மட்டை போட்டு எரிக்க போகிறோம். இந்த சாம்பல்லாம் அடியில் விழுந்துருங்க.
வெள்ளை வழி காலி போடு
அடியில் விழுந்துரு. நாம் அதுக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருந்தாங்களாங்க, வலிச்சுக்கலாம்.
போட்டு வெளியே அது நம்ம கட்டி வெளியே வச்சுக்கிறோம்.
பாருங்க, இது வழியாக அப்படி கீழே விழுந்துரு. இந்த சல்லடையாட்டம் கொடுத்துருக்காங்க, அது வெளியே கீழே விழுந்துரு. இல்லாட்டி அந்த ஜல்லடையை உருவிக்கலாங்களா தலைவரையா?
அது வெளியே எடுத்துக்கலாம்.
இது பாருங்க, இதையும் வெளியே எடுத்துக்கலாங்கிறாரு. பாருங்க, இதையும் வெளியே எடுத்துக்கலாம். இதையும் வெளியே எடுத்தோம்னா நல்லா சுத்தமாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அடியில் சாம்பல் விழுந்துரு எடுத்துக்கலாம். இயற்கையான முறையில் நம்ம தோட்டங்காட்டில் இப்படி இருக்கிற அவுட்டரில் இருக்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு ஹீட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது நல்லா இருக்குது பார்க்குறேங்க. எத்தனை மட்டை போடலாங்க? ஒரு ஒரு டைம் வந்து அறுபது லிட்டர் ஹீட் ஆகும்னா எவ்வளோ மட்டை போடலாங்க உள்ள? தேங்காய் மட்டை மூணு நாலு தேங்காய் மட்டையும் இருந்தால் போது, ஃபுல்லாகவே ஹீட் ஆயிரு அப்படிங்கிறாரு.
ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு தேங்காய் மட்டும் பிடிக்கும்.
நம்ம தோட்டங்காட்டில் இருக்கிறவங்களுக்கு நாலு தேங்காய் மட்டையே போதுமானது. ஏன்னா அவங்க நிறையா தேங்காய் மட்டை வாங்குவாங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஹீட்ரு மாதிரியே தான், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பைப் லைன் பாருங்கள், இன்லெட்டில் கொடுத்து வச்சுக்கிறாரு தலைவர் ஐயாவை. ப்ளம்பிங் பண்ணிட்டு ஒரு கிளாம்பு கூட வைக்கவே இல்லை. ஏன் தலைவர் ஐயா இப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க?
வச்சுங்க தொங்கிட்டு அப்படிங்கிட்ட போதுங்க.
பாருங்க, தலைவர் என்னங்கிறாருன்னு பார்த்தீங்களா, கிளாம்பு இல்லைன்னா பிடுங்கிட்டா போகுதுங்கிறாரு. இதே எலக்ட்ரீஷியன் வீட்டில் இருக்கிறவங்களுடைய வேலை பாருங்கள். தலைவர் ஐயா பார்த்தீங்கன்னா லைன்லாம் சூப்பராக அடிப்பார் எப்பவுமே. பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்க ஜம்முன்னு இருக்குது. ஆனால் கிளாம்பே இல்லை, அருமையாக நிற்கிது, வளையாத. இதே நம்ம கஸ்டமர் வீட்டில் இப்படி பண்ணோம்னு விடுவாங்களா? விட மாட்டாங்க. பாருங்க, அருமையாக பண்ணி வச்சுக்கிறாரு. எல்லாமே ஓப்பன் பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சிபிவிசி யூபிவிசி பாருங்கள், எஃப்டிஎம்டி போட்டு ஜாயின் பண்ணி ஒரு யூனியன் வச்சுட்டு யூனியன்லேருந்து எல்பா போட்டு இங்கே ஒரு இதாக வச்சுக்கிறாரு. ஒரு பிராஸ் மறை போட்டு ஏற்றிட்டார். இதில் பார்த்தீங்கன்னா முக்காலிஞ்சுங்களா தலைவரியா? முக்காலிஞ்சு முக்காலிஞ்சு போட்டு ஏற்றிட்டார். இதில் இது இன்லெட். தலைவரியை மாட்டி எவ்வளோ நாள் ஆச்சுங்க? ஆறு மாதம் ஆச்சுங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அவுட்லெட்டு. இது பார்த்தீங்கன்னா அவுட்லெட் எடுத்து பாருங்க, ஒரு அதே மாதிரி எம்டியை ஒன்று இப்போ எம்டியை போட்டுவிட்டு அதிலே ஒரு எல்பா ரெண்டு எல்பா போட்டுவிட்டு நேராக பாருங்கள் ஒரு யூனியன் வச்சுட்டாரு. யூனியன் வச்சு சல்லுன்னு போய் கீழே இறக்கி உள்ளே ஒரே லைன் தான் கொடுத்துக்கிறாரு. ஒரே பாத்ரூம் தான் இருக்குது தலைவர் ஐயா வீட்டில். அந்த ஒரு லைனு அந்த உள்ளே கொண்டு போய் கொடுத்துட்டாரு. போதுமான அளவு சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் வேலையெல்லாம் தலைவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஜம்முன்னு வேலை பண்ணிக்கிறார் பாருங்க, ப்ளம்பிங் ஒர்க் பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்க. எப்பவுமே அவர் நம்மளை மிரட்டுவாங்க, வேலைக்கு வந்தால் அப்படி செய்யாத இப்படி செய்யாத கிராஸாக செய்யாத அப்படி இப்படிம்பார். அவரே வந்து தன்னிச்சையாக வீட்டில் இருந்துட்டு எங்களை கூட கூப்பிடாத இந்த வேலையை முடிச்சிட்டாரு. கூப்பிட்டாரு, நாங்கள் தான் வரல. எனக்கு தலைவரியா புகையெல்லாம் அதில் போயிருங்களா? இது பாருங்க, புகை போகிறதுக்கு இது சிமெண்ட்டில் ஆன ஒரு அந்த போக்குழாய் வச்சுக்கிறாரு. ஹைட் கம்மியாக இருக்குன்னு தலைவரியா,
ஆமாம், பைப்பு போதும்.
அப்படி தான் பைப் வைக்கணும்.
அப்படியே
ஏனுங்க தலைவரியா இதுக்கு சின்ன செட்டு மாதிரி பண்ண போகிறீங்களா? நீ செட்டு மாதிரி இது பண்ணணுங்கிறாரு.
போடணும்.
ஏன்னா இது துரு பிடிச்சிரும், மேலே வந்து இதில் துரு பிடிச்சிரு, இந்த மாதிரி தண்ணி பட்டே இருந்ததுன்னா இத்து போயிரு. அதனால் இது பண்ணிக்கிறார் தலைவரியா. நாலு மட்டை இதில் வச்சோம்னா போதுங்க, சூப்பராக வந்து இதில் நம்மளுக்கு அவ்வளோ அருமையாக ஹீட் ஆகுதுன்னு சொல்லிக்கிறாரு. அதுக்காக பாருங்கள், தேங்காய் மட்டை அவங்க தோட்டத்தில் இருக்கிற தேங்காய் மட்டையே ஏகப்பட்டது கொண்டாந்து வச்சுக்கிறாரு.
இது மட்டை வாங்குறது ரெ ரெகுலராக மட்டை வாங்குற தேங்காய் மட்டையெல்லாம் வச்சுக்கிறாரு. ஒரு நாலு மட்டை போட்டாருனாவே செமையாக ஹீட் ஆயிடுது அப்படிங்கிறாரு. பாருங்க, நாலு மட்டை மட்டும் வச்சுக்கிறாருங்க. அதில் அதில் நாலு மட்டை எடுத்து போட்டாலும் அந்த அறுபது லிட்ரு ஐம்பது டிகிரி வரைக்கும் போயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு தலைவர் ஐயா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவர் ஐயா, பரவாயில்லைங்களா?
சொல்லு.
அது மட்டை பாய்லரு இப்போ எல்லா வீட்டுக்கும் நாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஹீட்ரு, இப்போ வந்து சோலார் ஹீட்ரு இதெல்லாம் மாட்டிகிட்டு வந்துட்டோம்.
ம் நல்லா தான்
நீங்கள் மட்டும் இயற்கையான ஹீட்ரு வச்சுக்கிறீங்களே, என்ன காரணங்க?
நம்மளுக்கு மட்டை இருக்குது, பக்கத்து தோட்டத்தில் ஆச்சு போட்டால் செலவு இல்லை.
செலவில்லை, மட்டை இருக்குது, தோட்டம் இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிறவங்க மட்டை இருக்கிறது, இந்த மட்டை நிறையா இருக்குதுன்னா நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கலாங்கிறீங்க, அப்படி தானுங்க?
ம் ஆமாங்க,
இயற்கையாக எந்த விதமான நம்மளுக்கு கெடுதலும் இல்லைங்கிறீங்க.
எதுவும் இல்லை.
எந்த விதமான கெடுதலும் என்னங்க?
இயற்கையான தண்ணி, இயற்கையான சூழல்.
இயற்கையான சூழல், இயற்கையான தண்ணிங்கிறாரு தலைவர். ஏனுங்க தலைவரியா, அப்போ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கே விட்டுட்டிங்களா? எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்கு
இதெல்லாம் முடிய மாட்டேங்குது போகிறது.
முடிய மாட்டேங்குது, நீ மேலே ஏற முடியாது, பொட்டாட்டா கம்முன்னு இருந்துக்கலான்ட்டு வீட்டில் ஒரு அஞ்சாறு எருமை வாங்கி பண்டத்தை வச்சுட்டு.
இருந்துக்கலாம். வச்சுட்டு
வெள்ளாடு இருக்குதுங்களா?
அதை ஒரு வெள்ளாடு இருக்குது.
ஒரு வெள்ளாடு இருக்குது. எருமை தான் ரெண்டு மூணு இருக்குதுங்களாட்டா இருக்குதுங்க.
நாலு அஞ்சு உருப்படி இருக்குது.
நான் அஞ்சு ஆறு உருப்படி இருக்குங்கிறாரு. சரிங்க தலைவரியா, உங்களை ச நம்ம வியூவர்ஸ் எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க தலைவரை காணும்னு. பாருங்கள் தலைவர் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பாருங்கள். அவர் பாருங்க ஜாலியாக பாருங்க, பண்டம் பாருங்க, தோட்டத்துக்குள்ளே பாருங்க, எருமையை மேயி விட்டுங்க. எங்கேயும் தலைவரையா ஒரு எருமை காணும், அங்கே ஒரு எருமை நிற்கிது பாருங்க. நாலு எருமை அப்படியே இன்னும் ரெண்டு எருமை அங்கே கட்டி வச்சுக்கிறாரு. தோட்டத்தில் சொட்டு நீர்லாம் போட்டிருப்பீங்களாட்டாக்கு தலைவரியா?
இப்போ தான் போட்டிருக்கிறேன்.
இப்போ தான் போட்டுக்கிறீங்களா? நீங்களே போட்டிங்களா? எங்களாம் கூப்பிட்றது இல்லைங்களா?
ம்
பாருங்க அங்கே வரைக்கும் பாரு, என்னமோ உழுது வச்சுக்கிறாரு. அந்த அது என்ன ஓட்டி வச்சுக்கிறீங்க, அது என்ன போடுறீங்க தலைவரியா?
எல்லாம் வாழை போட்டாச்சு,
வாழை போட்டாச்சுங்களா? வாழை போட்டார். அதுக்கு அடுத்து அந்த சைடு போட்டிருந்தீங்களா? அது என்னங்க சும்மா கிடக்குது.
அது சும்மா கிடக்குதுங்க.
இதில் என்ன போட்டிருந்தீங்க தலைவரியா?
சோளம் ம் பத்தாச்சு போர் போட்டாச்சு.
சோளம் போட்டு அறுத்தாச்சுங்களா? தட்டை அறுத்தாச்சுங்க. பவர் போட்டாச்சு தலைவரியா. அந்த என்னமோ ஓட்டி போட்டுக்கிறீங்க காலையில்?
அதுக்கெல்லாம் ஒன்றும் எல்லாம் வெண்டத்தை ஓட்டி இருக்குதுங்க.
வெள்ளாம் பண்ணுறதுக்கு தான் ஓட்டி வச்சுக்கிறாரு தலைவரியா.
ம்
சரி, இயற்கையாக விவசாயத்தில் இறங்கிட்டார் தலைவரியா. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். தலைவரையா நன்றி வணக்கம் சொல்லிடுங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.